ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி மதிய நேரம் அதுமா என்னடா சாப்பாடு இதெல்லாம் எட்டு வந்திருக்கானே அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன் ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தோம் இல்லையா? அது வந்து சாப்பாடில் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு டேஸ்ட்லாம் எல்லாம் சொல்லணும், ஒரு ஹானஸ்டான ரிவ்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு ப்ராடக்ட்லையுமே ரெண்டு ரெண்டு இது குவான்டிட்டி வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறால் ஊறுகாய் அதுதான் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ உங்கள் முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ தான் அந்த சீல் வந்து பிரிக்க போகிறேன். இந்த இன்னொரு பேக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குளிக்கலாம், ஏன்னா மேலே கொஞ்சம் லைட்டாக ஆயில் இருக்கும் இல்லையா? ஓப்பன் பண்ண உடனே மேலே ஒரு சீல் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் ட்ரை ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். ஒரு டைம் you அதில் ஃபிக்ஸடாக நீங்கள் ரெகுலராக போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக வேறு வேறு ஸ்பூன் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து தண்ணி எதுவுமே பற்றக்கூடாது, சரிங்களா? தண்ணி பட்டுச்சு அப்படின்னா உடனே கெட்டு போயிடும். அதே மாதிரி கொஞ்சம் கைப்படாமலும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கைப்படாத அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே செம்மையாக ரெட்டிஸாக சூப்பராக இருக்குது. அதோட இது பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள், செம்மையாக இருக்கா பார்க்கும்போதே. இப்போ நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், சாப்பாடு வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள் கேமராவில். இப்போது இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் சாப்பிட்டு பார்த்துட்டு.
டேஸ்ட் வந்து வேறு லெவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் ரொம்ப புளிப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அதாவது நமக்கெல்லாம் ஓகே, குழந்தைகளுக்கு வந்து இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் அதிகமாக சாப்பாடு வச்சு நீங்கள் பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு திக்காக போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் இதை தொடவே மாட்டாங்க. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக வச்சு கொடுங்க. காரம் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குது.
பாருங்கள், இறால் வந்து அந்த ஊறுகாயில் அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது. அதாவது ஒரு சில இது முழுசாகவும் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேக்ஸ் மாதிரி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பீஸ் பீஸாக இருக்குது. ஓகேங்களா?
அதே மாதிரி நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே எடுத்துட்டோம் அப்படின்னா காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். காரம் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது ஊறுகாய் ஐட்டத்தை பொறுத்தளவில் எப்போவுமே எல்லா ஊறுகாயும் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நான்வெஜ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாகவே போட்டிருக்கிறாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இதோட வேலிடிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு மாதத்துக்குள்ளே இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு இதை வாங்கி நீ ஒரு ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் நீங்கள் வந்து காலி பண்ணிவிடுவீங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து வீட்டில் பீட்ரூட் சாம்பார். பீட்ரூட்டில் நீங்கள் பொரியல் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சாம்பார் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது தெரில. சாப்பிட்ருந்தா மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதுவும் பாருங்கள், அப்படியே ரெட் கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது.
இதையும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
பொதுவாக பீட்ரூட் வந்து சாப்பாட்டில் போட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டோட கலரே அப்படியே ரெட் கலராக மாறிடும். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது எத்தனை பேர் வந்து சாம்பார் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு தெரில. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. அதாவது பொதுவாக இந்த பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாம்பார் வச்சும் பருப்புலாம் போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட். வந்து இறால் ஊறுகாய் அப்புறம் பீட்ரூட் சாம்பார் இந்த ரெண்டையும் வச்சு நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து மதிய சாப்பாடு வேறு லெவல் ஒரு விருந்து அளவில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் டைப் பண்ணுங்கள். நான் இந்த ஊறுகாய் வந்து எந்த வெப்சைட்டில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. நிறைய ஊறுகாய் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுடைய பின்கோடு மட்டும் நீங்கள் போட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வேறு லெவல் டேஸ்ட். சரிங்களா? பாய்.